வணக்கம், இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மோடிக்கு எதிராக சுவரொட்டி காவல்துறையிடம் சிக்கிய இருவர். யோஷித மற்றும் அவரது பாட்டிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விரைவில் போலீஸ் மா அதிபராக உள்ள ஷானி அபேசேகர. மோடியின் வருகைக்கு காத்திருக்கும் சுமந்திரன். ஆராயப்படவுள்ள விடயங்கள். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் கடத்தொழிலாளர்களிடையே குழப்பம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. இலத்திரனியல் வாகனங்கள் இறக்குமதி மோசடி தொடர்பில் அம்பலமான தகவல். காசா பாடசாலை மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல், பலர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பிலியந்தலை காவல்துறை பிரிவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களையும் பல சுவரொட்டிகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்திய பிரதமரின் வருகைக்கும் கையெழுத்தாகும் ஒப்பந்தங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞர்களை கைது செய்யவில்லை என்றும் அனைத்து சுவரொட்டிகளும் காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஏற்கனவே ஒட்டப்பட்டிருந்த அனைத்து சுவரொட்டிகளையும் அகற்றவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கைக்கு வருகை தரவிருக்கின்றார். எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஆகியோருக்கு குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களை பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த இருவர் மீதும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே முன்னிலையில் கையளிக்கப்பட்டன. இதன்போது பிரதிவாதிகளை ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணையில் விடுவிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இது தொடர்பான விரிவான விசாரணைகளை மே முப்பதாம் தேதி நடத்துவதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது சட்டத்தரணி அந்தஸ்தை மோசடியாக பெற்றாரா என்பதை விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்திற்கு உண்மைகள் அறிக்கையிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவானது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியினால் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச சட்டப்பூர்வ அந்தஸ்தை பெற்றது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகரவை பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு நியமிக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சானி அபேசேகர கடந்த கோட்டாபய ஆட்சியில் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கட்டாய ஓய்வில் அனுப்பப்பட்டார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் அவர் போலீஸ் சேவையில் ஒப்பந்த அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதுடன் அவர் கடைசியாக வகித்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பதவியில் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். எனினும் அவரது கனிஷ்ட அதிகாரிகள் தற்போது பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியில் இருக்கும் நிலையில் அவர்களின் கீழ் பணியாற்றுவதில் ஷானி அபேசேகரவுக்கு சிற்சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. அதனை காரணம் காட்டி ஷானி அபேசேகரவுக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் பதவி உயர்வு வழங்க போலீஸ் திணைக்களம் முன்வைத்திருந்த கோரிக்கைக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அதன் பிரகாரம் ஷானி அபேசேகர விரைவில் பிரதி போலீஸ் மா அதிபராக பதவி உயர்த்தப்படவுள்ளார். நீண்டகாலம் முன்வைத்து வரப்படும் தமிழ் மக்களின் கோரிக்கை குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கலந்துரையாடுவோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை செயலகத்திலே தமிழரசு தொடர்பகம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்டுள்ளோம். அவர் குறுகிய கால இடைவெளிக்குள் வந்து செல்கின்ற காரணத்தினால் அவரிடம் கலந்துரையாடுவதற்கான நேரம் குறித்து உறுதி செய்யப்படவில்லை. அவ்வாறு உரையாடுவதற்கு நேரம் கிடைத்தால் நாங்கள் நீண்ட காலம் முன்வைத்து வருகின்ற கோரிக்கைகள் குறித்து இந்திய பிரதமரிடம் கலந்துரையாடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்கரையில் கடத்தொழிலாளர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடத்தொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட கடற்பகுதிகளில் மனித வலுவற்ற உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வதற்கு சங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதனை மீறி நபரொருவர் அப்பகுதியில் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிந்து வருகின்றார். உடனடியாக இதை தடுத்து நிறுத்தி குறித்த கரைவலை வாடியை அகற்றுமாறு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மருதங்கேணி காவல் நிலையம், கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் போன்றவற்றிற்கு அறிவுறுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை குறித்த சம்மாட்டி ஆழியவளை கடத்தொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட பகுதியில் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிந்த போது அங்கு கடத்தொழிலாளர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. அதிகாரிகள் உடன் நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் முறுகல் நிலை வன்முறையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாக அப்பகுதி கடத்தொழிலாளர்கள் அச்சம் வெளியிட்டனர். இதேவேளை வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் சட்டத்திற்கு முரணாக கரைவலை தொழில் மேற்கொள்வதால் கடத்தொழிலாளர்களின் படகு இயந்திரம் அண்மை காலமாக சேதங்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தற்போது ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இந்திய பிரதமரின் சிறப்பு விமானம் வருகை தரவுள்ளதால் விமான நிலையத்திற்கு வரும் மற்றும் புறப்படும் விமானங்களின் அட்டவணையில் சிறிது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் அவரது பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்காக ஒரு சிறப்பு லிமோஷின் வகை விஐபி பாதுகாப்பு கார், அதேபோல வாகன தொடரணிக்கு பாதுகாப்பை வழங்க பாதுகாப்பு துணை வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளன.
இந்திய விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி குழுவும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான இந்திய பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விமான நிலையத்திலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை வரையிலான வீதிகள் இலங்கை மற்றும் இந்திய தேசிய கொடிகளுடன் இந்திய பிரதமரின் படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்திய பிரதமரும் அவரது குழுவினரும் பண்டாரநாயக்க விமான நிலையத்திற்கு வரும் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை அவ்வப்போது மூடவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வெளிநாடுகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பும் பணத்தின் அடிப்படையில் இலத்திரனியல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் பாரிய மோசடி இடம்பெற்றிருப்பதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் அந்த நாட்டிலிருந்து அனுப்பும் பணத்தின் அடிப்படையில் முழுமையான இலத்திரனியல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட செயற்றிட்டம் பற்றிய கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை குறித்து அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்தன் செனரத் தலைமையில் அண்மையில் கூடி ஆராய்ந்த போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் நிதி சுத்திகரிப்பு இடம்பெற்றிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக கணக்காய்வாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியில் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு வாகனங்களுக்கான இறக்குமதிக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் இதில் எழுபத்தி ஏழு அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய கணக்காய்வாளர் நாயகம் அறுநூற்றி நாற்பது அனுமதி பத்திரங்களுக்காக இரண்டு பிரதான நிறுவனங்கள் வசதிகளை வழங்கும் இறக்குமதியாளர்களாக செயல்பட்டிருப்பதாகவும் குழுவுக்கு தெரியப்படுத்தினார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இறக்குமதி செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாகனங்களுக்கு அதிசொகுசு வரி விலக்கு எல்லை ஆறு மில்லியன் ரூபாவிலிருந்து பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டமையால் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட வருமான வரி இழப்பு இரண்டு தசம் நான்கு இரண்டு பில்லியன் ரூபாய் என்றும் கணக்காய்வாளர் நாயகம் குழுவில் சுட்டிக்காட்டினார். காசா பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று காசா நகரத்தின் புறநகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் எழுபது பேர் காயமடைந்துள்ளதுடன் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு ஒரு மாதத்திற்கு மேலாக காசாவுக்கு செல்லும் உணவு, எரிபொருள் உதவிகள் ஆகியவற்றை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளது. இது தவிர காசாவின் பிற பகுதிகளில் நேற்று இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் சுமார் நூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ள இஸ்ரேலியர்களை விடுவித்து காசாவை விட்டு வெளியேறும் வரை போரை மேலும் தீவிரப்படுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.